Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்? ஓரளவுக்கு 5 மாதத்தை அப்படியே ஓட்டியாச்சு. 6ஆம் மாதம் எப்படி இருக்கும், எந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்குது, நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஜீவனாதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வேண்டாம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள்கிட்ட நெருக்கமாக இருங்க, வேண்டாம்னு சொல்லலாம். அவங்களோட பர்சனல் லைஃபெல்லாம் பற்றி கமெண்ட் அடிக்காதீங்க, இல்லைன்னா பின்னாடி பேசாதீங்க, இல்லை அவங்கக்கிட்டே நீங்கள் தர்க்கம் பண்ண வேண்டாம். சரியா? அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் 15/6/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். அஷ்டம ராசியும் சுமாரான இடம் தாங்க. 7, 8 இடம் ரெண்டுமே வந்து சுமார் தான். ஏன்னா 8ஆம் இடம் மறைவு வேறு. அந்த இடத்துல ஆல்ரெடி குருவும் உட்கார்ந்துட்டு இருக்கார். சிவராஜ யோகம் இருக்குன்னாலும் உங்களுக்கு அந்த யோகம் பலிக்குமா அப்படின்னு பார்த்தாக்க 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சில பாதகங்களை கொடுக்கலாம். அப்படிங்கிறனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள், புதுசாக வேலைக்கு தேறீங்க அப்படின்னா நல்ல கவனமாக போகணும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப நிதானமாக சூதனமாக நடந்துக்கணும். புரியுதா? அதாவது சூதனம்ங்கிறது கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அடுத்தபடியாக 8, 11 கூடிய அதிபதி புத பகவான் களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு சில குழப்பங்கள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் 2/6/2025 முதல், அதாவது ஒரு நாள் தான் அங்கே இருக்கார். 2ஆம் தேதியிலேருந்து அவர் அஷ்டம ராசி அப்படிங்கிற 8ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சரார். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார் கண்டிப்பாக. ஏன்னா மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த புத பகவான் ஆட்சி வேற. அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஒரு முன்னேற்றம் தரும் விதத்தில் இருக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்குது. கல்வி பயிலும் மாணவ மணிகள் அற்புதமான ஒரு படிப்பினை காண்பார்கள். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக 22/6/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள், மூத்த உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நிறைய. 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பகிர்வன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கணும், கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. அப்போ தான் ரோகம், அதாவது வியாதி வராமல் இருக்கும். அடுத்தபடியாக ருணம்னா கடன், கடன் இல்லாமல் பார்த்துக்கணும். அனாவசியமாக இப்போ தொழிலை விருத்தி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கடனெல்லாம் வாங்கக்கூடாது. சரியா? கடன் வாங்குறது உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும், என்னால் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஒரு பாடம் கொடுப்பார் சுக்கிர பகவான், அதனால் கவனமாக இருக்கணும். அடுத்தபடி 29/6/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அப்படிங்கும்போதே ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இருந்தாலும் வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் அனுகூலமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். 2, 5 குடைய அதிபதி குரு பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். இந்த மாதம் முச்சணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமராசியில் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சில குழப்பங்கள், சில எதிர்பாராத வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சூதனமாக கவனமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. தசாபுக்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தசாபுக்தி உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னா பரவாயில்லை. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற கொஞ்சம் கடுமையான செலவுகள் இருக்கத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்காக, குழந்தைகளோட கல்விக்காக, குழந்தைகளோட கல்வி, அதாவது இந்த கல்யாண செலவுக்காக, இல்லைன்னா வெளியூர் செலவு, ஆன்மீக செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் இந்த குருவோட 7ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால இதெல்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு தனவரவு அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்துட்டே இருக்கும். ஸோ சமாளிப்பீங்க. அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குற சுகங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, போதும். அடுத்தபடியாக 3, 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி ஏதோ குழப்பம் இருந்துட்டுருக்கு. மனசில் ஒன்றும் புரியல, அந்த அளவுக்கு ஏதோ போயிட்டுருக்கு, பரவாயில்ல, ஆஸ் it is ஏதோ வண்டி ஓடின்னு இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த ஆயுள்காரகன் கண்டிப்பாக உங்களோட ஆயுளை நீட்டிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு சந்தோஷங்களை வாரி வழங்குவார். 3ஆம் பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறார். நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணை இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து போகிறது நல்லது. அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபம் அப்படி இப்படி கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். நல்ல எல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் லாபம் தான் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். சில சமயம் ஓரளவுக்கு லாபம் வரும். 10ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குற தனவரவு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஆனாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால சமாளிப்பீங்க. சவாலே சமாளி. அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதனும் பகைவனும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது, பரவாயில்லை. 7, 8 விட 9 சூப்பரான நீச்சம். அதனால் தந்தையாரின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் கடன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதேமாதிரி அதாவது உடல் ஆரோக்கியத்துக்காக இல்லை ஏதாவது ஒரு செலவுக்கு, சரியா? இருந்தாலும் 8/6/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூட 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். திக்பலம். அதுவும் இல்லாமல் உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்றுங்கிறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். நீங்கள் அப்படியே ஒரு பரபரப்பாக இருப்பீங்க.
சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். இருந்தாலும் கடுமையாக உழைச்சா தான் நன்மை. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கார். குருவோட பார்வையை 9ஆம் பார்வையை வாங்குறார். ஸோ வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு சொத்து சேர்க்கையை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த வரவு வரும். அந்த வரவை வச்சு நீங்கள் ஏதாவது வாங்குறதுக்கு வழிவகை வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதேமாரி வெளியூர்லனா வெளிநாடு போய் படிக்கணும் இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் தாராளமாக புற்றுக்கோயில் போயிட்டு பிள்ளையாரையும் நாகர் இந்த துர்க்கை அவங்களெல்லாம் வழிபாடு பண்ணிவிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது. இந்த ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம் அப்படிங்கும்போது கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தை ஒரு பாவி இருந்தால் ரொம்ப வெற்றி அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி இருக்குது. அதனால் இந்த விதி உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா ஞானக்காரகன் தனியாக இருக்கார், அங்கே கேது வந்து அங்கே இருக்கார், அவரோட சூரியனும் சேர்ந்துடுறார். இருந்தாலும் சேரும்போது பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் அருமையாக வந்து சேரும். மனதை ஆன்மீக பாதையில் திருப்பினீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மாதம் முழுவதும் ஓம் ஸ்ரீ மகாசக்தியே நமக அப்படின்னு 108 தடவை சொல்லிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன ஒரு ரொட்டீன் ஒர்க் பண்ணுறீங்களோ பண்ணிட்டுருங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக பரிகாரமாக புற்றுக்கோயில் போயிட்டு வந்துருங்க. சரியா? செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போகிறது ரொம்ப விசேஷம். சரி, முடியலையா ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போயிட்டு புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாலையும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதே சமயம் உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள், குறைகள், சங்கடங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஓடியே விடும். சரியா? அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இந்த குரு பகவானால் விளையக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்கள் நீங்கள் செய்வதன் மூலம் 2025ஆம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமையான முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.